என்ற கணிய சகோதரர்கள் என்பதர்களே ஒருவர் ஒரு நண்பன் ஒன்று தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தா அஞ்சு கிரைடீரியாவசம் நான் சொல்ற நன்றாக ஞாபகம் வச்சுக்கோங்க இது எங்கட பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல எனக்கும் உங்களுக்கும் அது நாற்பது வயதா இருக்கலாம் நாற்பத்தி அஞ்சு வயதாக இருக்கலாம் ஐம்பது வயதா இருக்கலாம் அறுபது வயதா இருக்கலாம் அந்த நேரத்திலையும் நானும் நீங்களும் கித்த நல எனவே ஒருத்தர் ஒருத்தரோட தனம் ஒன்று வச்சிருக்கிறதாக இருந்தா அஞ்சு விஷயங்கள் கிரைடீரியா இருக்குது அதுல பாஸ் ஆகினா மட்டும் அவரை நண்பனாக எடுத்துக்கோங்க அப்படி இல்லாட்டி அவரை நண்பனாக எடுத்துக் அதுல முதலாவது இராக்கிமோ அவங்க சொல்றாங்க உள்ளவரா என்று பாருங்க மார்க்கம் உள்ளவரா இல்ல அஞ்சு நேரம் தொழுறாரா குரான் ஓதுறாரா ரிக்கிரு செய்யறாரா அவர் பக்குவமா இருக்கிறாரா இந்த விஷயத்தை பாருங்க அப்படி தொழுக அமல் இபாதத் ஒன்றுமே இல்லையா நீங்க அவரோட பிரிப்ப வைக்கிறது இருக்கிறதே உட தீன்ல விலகினது உண்டா ரெண்டாவது மாமுலா கசாலி ரஹிமஹுல்லா அவங்க செல்றாங்க நல்ல பண்புள்ளவரா என்று பாருங்க அஹ்லாக்குள்ளவரா என்று பாருங்க அவர் ரோட்ல கத்தி கொண்டிருக்கிறார் உம்மா பாப்பா ஏசி கொண்டிருக்கிறார் தூசனம் பேசிக் கொண்டிருக்கிறார் முக்கிய கண்ணிய மூத்தவங்களுக்கு கண்ணியப்படுத்தாம இருக்கிறார் சிறார்களுக்கு இறக்கம் காட்டாம இருக்கிறார் ரொம்ப மோசமான நடத்த உள்ளவர் நல்ல குவாலிட்டிஸ் இல்லையா அவரை நீங்க கூட்டாளி ஆக்கி கொள்ளவா மூணாவது மாமுனா கஸ்தாலி ரஹமஹுல்லா அவங்க செல்றாங்க என்ன பெரும் பாவங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்க கூடியவர் அவரை நீங்க நண்பனாக்கி கொலவானாம் ஏன் அவர் சீக்ரெட் குடிச்சு கொண்டிருக்கிறார் அல்லது பொனோகிராபி பார்த்து கொண்டிருக்கிறார் நீங்களும் அவரோட உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க அடே மச்சான் ஹராண்டா இப்படி செய்யாத சரி சரி நீ செய்யாத நான் தானே செய்யறேன் இன்றைக்கு அந்த பாவத்துடைய பாரம் உங்களோட உள்ளத்துல எவ்வளவு இருக்குதோ அது நாளைக்கு அந்த அளவுக்கு இருக்காது ஒரு வாரம் ரெண்டு வாரம் போகக்கூடிய நேரத்துல அவர் உங்களுக்கு அந்த பாவத்துக்கு வர சொன்ன நீங்களும் அந்த பாவத்துல விழுந்துடுவீங்க ஏன் அந்த சகவாசத்தின் காரணமாக பாவத்துடைய பாரம் எங்களுக்கு போயிடுச்சு அதே மாதிரி நாலாவது சிறு துனியாவுடைய மோகம் உள்ளவனை நீங்க கூட்டாளி ஆக்கி கொள்ளவான எப்ப பார்த்தாலும் துனியாதான் நல்ல ஒரு வாகனம் வந்திருக்கிறாமே ஜாய் மொபைல் ஒன்று வந்திருக்குதாமே இதுதான் புதிய வருஷன் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே எப்பவும் துனியா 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 பேசக்கூடியவன நீங்க நண்பனாக்கி பொன்னீங்கண்டா அந்த துனியாவுடைய முகப்பத் தானோட உள்ளத்துல வரும் அந்த துனியாவுடைய முகப்பத் வந்திச்சேண்டா நீங்க வேண்டிய பாவத்தை செய்வீங்க

யாரு மக்களோட பேசக்கூடிய நேரத்துல ஜோக்குக்கு சொல்றாரோ அவரை நீங்க அவருக்கு உண்டாகட்டும் மக்களுக்கு சிரிப்பு காட்டுறதுக்காக வேண்டிய கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே சகோதரர்களின் நீங்க அவரை ஃப்ரெண்டாக ஆக்குறீங்க எனவே இந்த அஞ்சு கிரைடீரியாவை பார்த்து அதுல யாரு பாஸ் ஆகிறாங்களோ அவரை நீங்க நண்பன் ஆக்கிக்கோமோ அவர் மூலமாக உங்களோட வாழ்க்கையில மாற்றம் வரும் என்பதாக